திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விஜயா ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் தனுசு ராசிக்கான பங்குனி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் உள்ள கிரகநிலையின் அமைப்பை கொண்டு இதற்கான பலன்கள் பதிவு செய்யப்படுகிறது. அதன்படி பார்க்கையில் தனுசு ராசிக்கு மூன்றில் சனி, நான்கில் சூரியன் ராகு சுக்கிரன் புதன், ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், பத்தில் கேது. இதில் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பயிற்சியாகிறார். இதுவே இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரே ஒரு கிரக மாற்றமாகும். அதன்படி பார்க்கையில் தனுசு ராசிக்கான பலன்களை நாம் இனி காணலாம். இந்த மாதம் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகள் தோன்றும். எந்த காரியத்தையும் செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். சாமர்த்தியமான உங்கள் செயல்கள் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மை உண்டாகும். உங்கள் கீழ் பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயரச் செய்வார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவார்கள். சக பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் வாகனங்கள் கிடைக்கலாம். என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு கிடைக்கலாம். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தரும். பயணங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். கலைத்துறையினருக்கு கண்ணோய் ஏற்படலாம். வேலை தவறி உண்ணும் உணவுகள் ஃபுட் பாய்சனாக கூட மாறலாம். தொழிலில் திடீர் போட்டிகள் ஏற்படும். வீண் வார்த்தைகளால் பேசுவது தவிர்ப்பது நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரிடலாம். மேலிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டை செய்வதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். திறமைகள் நன்றாக வெளிப்படும். இந்த மாதம் இனிதாய் அமைவது போல் எல்லா மாதங்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.